இந்த முஹர்ரமுடைய மாதத்திலே ஒரு சிறப்பான அமல் எதுவென்று சொன்னால் ஆஷுராவுடைய நோன்பை நாம் நோற்பதுதான் சிறந்த அமலாக இருக்கிறது. இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃதலு சியாம் பாத ரமதான் ஷஹருல்லாஹில் முஹர்ரம். யார் ரமலானுடைய நோன்புக்கு பிறகு சிறந்த நோன்பு எதுவென்றால் முஹர்ரம் மாதத்திலே ஆஷுராவுடைய நோன்பு என்று சொன்னார்கள். வ அஃதலு ஸலா பாதல் ஃபரீதா ஸலாத்துல் லைல். நாம் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை எதுவென்றால் தஹஜ்ஜத் தொழுகை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு திட்டவட்டமாக கூறிவிட்டார்கள். அன்பானவர்களை, மேலும் பாருங்க, அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசியாம யௌமி ஆஷுரா இன்னி அஹ்தசிபு அலல்லாஹ் அன் யுகஃபிர அஸ்ஸனத அல்லதி கப்ல. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, யார் இந்த முஹர்ரம் மாதத்திலே ஆஷுராவுடைய நோன்பை நோற்பாரோ அவருடைய பிந்திய ஒரு ஆண்டின் பாவத்தை அல்லாஹ் போக்கி விடுகிறான், அவருடைய பாவத்தை அல்லாஹ் அழித்து விடுகிறான் என்று சொன்னார்கள். எனவே அன்பானவர்களே, முஹர்ரம் மாதத்திலே வரக்கூடிய பிறை 9ஆம் தேதி 10ஆம் தேதி 2 நோன்பு நோற்பது நம் மீது அவசியமாக இருக்கிறது. இந்த நோன்பை யார் நோக்கிறார்களோ அவர்கள் இந்த நன்மையை பெற்று விடுகிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக நமக்கு எடுத்து சொல்லிவிட்டார்கள். எனவே அன்பானவர்களே, இந்த நன்மையை பெறுவதற்காக நாம் முழு முயற்சி செய்ய வேண்டும்.